இந்த மனிதர் ஒரு உண்மையான மேதை. அதிக நிலமின்றி பெரிய முட்டைக்கோஸ் வளர்க்க பாட்டில்கள் பயன்படுத்துகிறார். அவரது முறை அண்டை வீட்டாரை பொறாமைப்பட வைக்கிறது.
அவர் அதை எப்படி செய்கிறார் என்று பாருங்கள்.
முதலில் பன்னிரண்டு பாட்டில்களை எடுத்து கத்தியால் சாய்வாக வெட்டுங்கள். சாலிடரிங் ஐரனால் பக்கங்களிலும் அடியிலும் துளையிடுங்கள். பாட்டில்களை மரக்கீற்றில் பத்து செமி இடைவெளியில் பொருத்துங்கள். பாட்டில்களில் மண் நிரப்பி கரிம உரமும் சேர்க்கலாம். முட்டைக்கோஸ் நாற்றுகளை நட்டு வேரை மண்ணால் மூடுங்கள். அவ்வப்போது நீர் ஊற்றி வளர காத்திருங்கள். இரு வாரத்தில் பெரிதாகி அறுபத்தி ஐந்து நாட்களில் கையளவு முட்டைக்கோஸ் தயார். அறுவடை செய்து பழைய இலைகளை பன்றிக்கு கொடுங்கள். இவை சுத்தமானவை. குடும்பத்திற்கு மாத கணக்கில் போதும். அவரது படைப்பாற்றல்.